வணக்கம். இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனவேதனையில் மகிந்த ராஜபக்ச, பதில் அமைச்சர்கள் நால்வர் நியமனம். மட்டக்களப்பு புலனாய்வு கோப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள். சிஐடியின் அறிக்கை அதிர்ச்சி தகவல். பயங்கர ஆயுதங்களுடன் பெண்ணொருவர் கைது. எரிபொருளுக்கான புதிய விலை. இலங்கை வர்த்தகத்தில் உள்நுழையும் அமெரிக்கா. யோஷித மற்றும் டெய்சிக்கு எதிராக வழக்கு ஒத்திவைப்பு. இன்று முதல் நடைமுறையாகும் கவ்பே ஊடாக அபராதம் செலுத்தும் வசதிகள். பணி புறக்கணிப்புக்கு தயாராகும் தொடருந்து ஓட்டுநர்கள். பாடசாலைகளில் நடைமுறைப்படுத்தும் திட்டம். பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை. இந்தியாவிலிருந்து இலங்கையர் ஒருவரை ஏற்றி வந்த படகு கடற்படையினரிடம் சிக்கியது.
தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகள் குற்றம் செய்திருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு அவர்களை குற்றவாளி என்று முத்திரை குத்துவது நியாயமில்லை என முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவது நியாயமில்லை என மகிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். தமது உடல்நலக் குறைபாடுகளை பயன்படுத்தி சிலர் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதாக அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற தவறான தகவல்களை பொதுமக்கள் மத்தியில் வெளியிடுவது வருத்தமளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க மாலத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளதால் 4 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதியின் கீழுள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைப்பு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திரட்டல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுகளும் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழ் உள்ள வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திரட்டல் மற்றும் பொருளாதார அபிவிருத்திக்கு பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருணா ஜெயசேகர பாதுகாப்பு பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முஹுதீனின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைதீவுக்கு இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது Anurakumara மாலைதீவு ஜனாதிபதியுடன் இருதர பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒப்பந்தத்தை மேம்படுத்துவதற்காக பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்வதாகவும் திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவால் பராமரிக்கப்படும் தகவல் கோப்பிலிருந்து ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குற்றப்புலனாய்வு துறையால் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் இராணுவ புலனாய்வு துறை செயல்பட்டிருந்தால் ஈஸ்டர் தாக்குதலை தடுத்திருக்கலாம் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வவுணதீவில் நவம்பர் 30ஆம் தேதி 2018 அன்று காவல் நிலையத்தில் கடமையில் இருந்த 2 போலீஸ் அதிகாரிகளின் கொலை செய்யப்பட்டிருந்தமை சஹாரான் ஹசீம் மற்றும் அவரது குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட இராணுவ புலனாய்வு துறைக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் ஆனால் அவர்கள் அதை மூடி மறைத்ததாகவும் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் இலங்கை இராணுவத்தின் 3வது ஆயுத புலனாய்வு படையில் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு முகமது ஹலீல் முகமது மஹ்ஃபி என்கின்ற நசீர் என்ற தகவல் அறிந்தவரால் வழங்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் முன்னர் தகவல் தெரிவிப்பவர் சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவரது குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக இராணுவ புலனாய்வு துறைக்கு தகவல் கிடைத்ததாகவும் ஆனால் அவர்கள் அதை மூடி மறைத்ததாகவும் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் இலங்கை இராணுவத்தின் 3வது ஆயுத புலனாய்வு படையின் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு முகமது ஹலீம் முகமது மஹ்ஃபி என்கின்ற நசீர் என்ற தகவல் அறிந்தவரால் வழங்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னர் தகவல் தெரிவிப்பவர் சஹ்ரான் ஹாசிம் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகளின் நடவடிக்கைகள் தொடர்பாக தகவல் இலங்கை இராணுவத்தின் 3வது ஆயுத புலனாய்வு படையின் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் வழங்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு துறை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டாரவளையில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து 2 கைத்துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் 2 தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பண்டாரவளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின்படி குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அலுமாரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மேற்கூறிய ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்களில் 30 தோட்டாக்களுடன் கூடிய 2 வெளிநாட்டு தயாரிப்பு துப்பாக்கிகள், ஒரு துப்பாக்கி உறை, ஒரு மெகசின் மற்றும் 2 தடை செய்யப்பட்ட கத்திகள் ஆகியவை அடங்கும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வர்த்தக முறுகலை குறைப்பதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு எரிபொருள் விற்பனை தொடங்கும் முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதாக அறிய முடிகிறது.
இதன்படி கச்சா எண்ணெயின் மாதிரிகளை இங்கு நம்பகத்தன்மைக்காக சோதிக்க அமெரிக்கா அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா தனது சந்தையில் நுழையும் இலங்கை பொருட்கள் மீது 30% வரிகளை விதித்துள்ளது. எனினும் இலங்கை தற்போது தமக்கு சாதகமாக இருக்கும் வர்த்தக இடைவெளியை குறைக்க நடவடிக்கை எடுத்ததால் அதை மேலும் குறைப்பதற்காக சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் கச்சா எண்ணெயின் இறக்குமதி மற்றும் உற்பத்தி செலவு குறைப்பதாக இருக்குமாயின் அமெரிக்காவில் இருந்து எரிபொருள் வாங்குவதாக இலங்கை முன்மொழிந்துள்ளது. பின்னர் அமெரிக்காவின் உற்பத்தி செய்யப்படும் ருவு கச்சா எண்ணெயின் மாதிரிகளை இலங்கை கோரியிருந்தது. இது தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna மாதிரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இலங்கையை அடைய 2 வாரங்கள் அல்லது அதற்கு மேலாகும் என்றும் கூறியுள்ளார். எனவே புதிய கட்டணங்கள் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் மாதம் 1ஆம் திகதிக்கு முன்னர் அமெரிக்காவுடனான எரிபொருள் வர்த்தக குறித்து இலங்கை எந்த முடிவையும் உறுதியாக எடுக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார்.
முறைகேடாக சொத்து சேர்த்த விவகாரம் தொடர்பில் யோசித ராஜபக்சவுக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு செப்டம்பர் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யாசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி பாரட்ஸ் ஆகியோரும் எதிராக குறித்த வழக்கு தாக்கல்கள் செய்யப்பட்டுள்ளது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் செப்டம்பர் 22ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மேல்மாகாணத்தில் இன்று முதல் செயலி மூலம் போக்குவரத்து மீறல் தொடர்புடைய அபராதம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் 1000 பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்ததாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். அடுத்த சில மாதங்களில் ஏனைய காவல் நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக டிஜிட்டல் அமைச்சினால் காவல்துறை அதிகாரிகளுக்கு பல பயிற்சிகள் திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த செயல்முறை அக்டோபர் 4ஆம் திகதிக்கு முன்னதாக மேல் மாகாணத்தில் முழுமையாக செயற்படுத்தப்பட வேண்டுமென்று அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வீதி பாதுகாப்பை அதிகரிக்க விசேட திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டுக்கான போக்குவரத்து அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட 85 அம்சர் செயற்றிட்டங்கள் அடங்கிய புத்தகம் இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங் வீரரத்ன ஆகியோருக்கு வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து ஓட்டுநர்கள் நாளை நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் KAU Kondasinghe இதனை தெரிவித்துள்ளார். ஒழுங்கற்ற சமிஞ்சை கட்டமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாததால் குறித்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பணிப்புறக்கணிப்பு காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து தொடருந்துகளும் சேவையில் ஈடுபடாது என்று லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாணவர்களுடைய போதைப் பொருள் பயன்பாட்டை எதிர்த்து போராடுவதற்காக பாடசாலை மட்டத்தில் குழுக்களை நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையுடன் இணைந்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. 1080 பாடசாலைகளில் ஏற்கனவே இதுபோன்ற குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குழுவிலும் பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பிரதிநிதி ஆகியோர்கள் அடங்குவர்.
இந்தியாவிலிருந்து இலங்கையர் ஒருவரை ஏற்றி வந்த படகு மன்னார் கடற்பரப்பில் கடற்படையினரிடம் சிக்கியுள்ளது.
இதன்போது அந்த படகில் இருந்த இலங்கையர் உட்பட இருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவில் ராமேஸ்வர தனுஷ்கோடியைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவரும் இலங்கையின் நுவரெலியாவைச் சேர்ந்த ஒருவருமே கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களின் பயணம் தொடர்பில் பெரும் சந்தேகம் காணப்படுவதால் அவர்களை கடற்படையினர் தொடர்ந்தும் விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனவேதனையில் மஹிந்த ராஜபக்ச, பதில் அமைச்சர்கள் நால்வர் நியமனம். மட்டக்களப்பு புலனாய்வு கோப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள். சிஐடியின் அறிக்கை அதிர்ச்சி தகவல். பயங்கர ஆயுதங்களுடன் பெண்ணொருவர் கைது. எரிபொருளுக்கான புதிய விலை. இலங்கை வர்த்தகத்தில் உள்நுழையும் அமெரிக்கா. யோஷித மற்றும் டெய்சிக்கு எதிராக வழக்கு ஒத்திவைப்பு. இன்று முதல் நடைமுறையாகும் கவ்பே ஊடாக அபராதம் செலுத்தும் வசதிகள். பணிப்புறக்கணிப்புக்கு தயாராகும் தொடருந்து ஓட்டுநர்கள். பாடசாலைகளில் நடைமுறைப்படுத்தும் திட்டம். பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை. இந்தியாவிலிருந்து இலங்கையர் ஒருவரை ஏற்றி வந்த படகு கடற்படையினரிடம் சிக்கியது.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.